வாங்க, இன்னைக்கு ஒரு கதைக்குள்ள போகலாம். இங்க ரமேஷ்ன்னு ஒரு விவசாயி பக்கத்து வீட்டு தோட்டத்துல நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு, நானும் ஒரு நாள் இந்த மாதிரி விவசாயத்தை பண்ணுவேன், நானும் ஒரு நாள் இந்த மாதிரி நிறையா சம்பாதிப்பேன் அப்படின்னு வெற்றியை கனவு கண்டுக்கிட்டே இருந்தான். ஆனா நிலத்துல என்ன செய்யணுமோ அதை செய்யாம விதைய விதைக்கிறது, தண்ணி ஊத்துறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாப்லையா. கொஞ்ச நாள் ஆனோடனையுமே பக்கத்து தோட்டத்துல நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சான். ஆனா ரமேஷ் தோட்டத்துல காய்க்கவே இல்லையா. எந்த காயும் வரல, செடியும் நல்லாவே வளரல. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு யோசனை பண்ணான் இல்லையா. ஏன் நான் வெற்றி காண முடியல, இந்த வெற்றி நமக்கு ஏன் வரமாட்டேங்குது, ஏன் பக்கத்து தோட்டத்துக்கு மாத்திரம் வருது அப்படின்னு ரொம்ப நாளா யோசிச்சாப்லையா. அந்த பக்கமா வந்த ஒரு தாத்தா, என்ன தம்பி ரொம்ப சோகமா உட்காந்துருக்கேன்னு, பாருங்க தாத்தா, ரெண்டு பேரும் ஒரே கடையில தான் போய் விதையெல்லாம் வாங்கினோம், ரெண்டு பேரும் ஒரே நாளில் தான் நட்டோம், ஒரே மாதிரி தான் தண்ணியும் பாய்ச்சினோம், எல்லாமே செஞ்சோம். ஆனால் பக்கத்து தோட்டத்தில் பாருங்களேன் நல்லா விளைச்சல் இருக்கு, ஆனால் ஏன் தோட்டத்தில் விளைச்சல் இல்லையே அப்படின்னு அதான் கவலையாக உட்காந்துருக்கேன், என்னால் வெற்றி காண முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாப்லையா. அப்போ இந்த தாத்தா சொன்னாராம், தம்பி உன் மண்ணுக்கு என்ன தேவையோ அது செய், என்ன உரம் போடணுமோ அது செய், என்ன நீ வந்து உன் தோட்டத்துக்கு என்ன வெள்ளாமை பண்ணணுமோ அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளாமை பண்ணு, பண்ணுனீனா நீ வெற்றி காணலாம் அப்படின்னு சொன்னாப்லையா. அன்னையிலேருந்து ரமேஷ் என்ன பண்ணாப்லையா, மண்ணை எடுத்துட்டு போய் அங்கே போய் காமிச்சு என்ன செய்யணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய குழுக்காரவங்கள்ட்ட போய் கேட்டாப்லையா. கேட்டப்ப அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் கல்லை நட்டீங்கன்னா நல்லா வரும் அப்படின்னு. திருப்பி வந்து எல்லா உரமெல்லாம் போட்டு கல்லை நட்டாப்லையா. அங்கிட்டு 3 மாசத்துலேயே நல்லபடியாக விவசாயம் பண்ணிட்டாப்லையா. வெற்றியும் வந்துருச்சு அவனுக்கு. இதுலேருந்து என்ன நம்ம தெரிகிறோம்னா, வெற்றி காண்றது நம்ம உடனேக்கு உடனே நம்ம கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தயாரிக்கணும். தயாரித்து அதுக்கு நம்ம உருவாகி வந்த பிறகுதான் நம்ம வெற்றியை எல்லைக்கே போக முடியும். வெற்றியோட வாழலாம் வாங்க.